கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் Putin அவர்களும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் மீட்டிங்ல விஷயங்கள் பேசுனது பேச்சு பொருளா இருந்தது. Putin அவர்கள் வந்து நெக்ஸ்ட் மீட்டிங் மாஸ்கோ அப்படின்னு சொன்னதும், எஸ் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதும், 35 விமானம், அதாவது அவர் வரவேற்பு பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணதும் பேச்சு பொருளா, அந்த மீட்டிங் பத்தின நிகழ்வுகள் வந்து நிறைய பேச்சு பொருளா இருந்தது. தற்பொழுது அந்த மீட்டிங் முடிந்ததுக்கு அப்புறம் என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, உக்ரைன் அதிபர் வந்து zelensky அவர்களும் Putin டொனால்ட் ட்ரம்ப் உடனான மீட்டிங் பத்தியும் நம்ம இந்திய பிரதமர் மோடிஜிக்கு கால் பண்ணி விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன விஷயத்தை ஷேர் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் Putin அவர்கள் வந்து மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு இந்த மீட்டிங்குள்ள இந்த விஷயங்கள் தான் போனது அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி Putin அவர்கள் வந்து மோடிஜி அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை வந்து மோடிஜி அவர்கள் வந்து அதை வந்து அவங்களுடைய சமூக வலைதளத்துல வந்து மோடிஜி அவர்கள் வந்து அதை பதிவிறக்கம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி zelensky அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, உங்க நாடும் எங்க நாடும் நிறைய விஷயங்கள்ல ஒண்ணுதான், அமைதியை நிலைநாட்டுறீங்க, இதே மாதிரி வருங்காலங்கள்ல நம்ம ரெண்டு நாடும் ஃப்ரெண்ட்ஷிப்பா வரும்னு நான் நம்புறேன் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. அதுக்கும் மோடிஜி அவர்கள் வந்து thank you, வாழ்த்துக்களை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காரு. Putin அவர்களும் zelensky அவர்களும் நம்ம மோடிஜிக்கு கால் பண்ணி இது மாதிரி விஷயங்களை ஷேர் பண்றாங்க. அப்போ இந்த விஷயத்துல இருந்து நம்ம நல்லா தெரியுது நம்ம நியூட்ரலா இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா சில விஷயங்கள்ல, அதாவது நம்ம இது மாதிரி விஷயங்கள் இருந்திருக்கா, நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்காது. இப்ப Putin அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இரண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி போன வீடியோ சொல்லியிருந்தோம், இரண்டு ஸ்டேட், பெரிய ஸ்டேட் உக்ரைனோட இந்த இரண்டு பெரிய ஸ்டேட்டை வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, ரஷ்ய மொழியை அங்க உக்ரைன் நாட்டுல அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. அதாவது இரண்டையுமே செஞ்சாங்கன்னா நான் போர் நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரிதான் அவரோட Putin அவர்களுடைய விஷயம். அதாவது ரஷ்யனோட மொழியை வந்து அங்க நிறைய பேர் நானும் பேசிட்டு இருக்கேன், ஆனா அதை வந்து முதன்மைப்படுத்தலை. முதன்மைப்படுத்துறதுன்னா அது செகண்ட் சாய்ஸ் தேர்ட் சாய்ஸா கூட வைக்கல அந்த மொழியை, அதை பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த வச்சிருக்காரு. இப்ப என்ன விஷயம்னு வச்சுங்களேன், ரஷ்யா வந்து உக்ரைன் அடிக்குது, ஆனா அதுக்கு இந்தியா சப்போர்ட் பண்றதுன்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுது. ஆனா உக்ரைனோட பிரதமரும் அவர் வந்து கால் பண்ணி நம்ம மோடி அவர்கள்ட்ட பேசுறாங்க, இந்தியா வந்து ஒரு தனிமை பெற்ற நாடு, அவங்க வந்து ஹியூமானிட்டி நிறைய விஷயங்கள்ல முன்னுதாரணமா எங்களை மாதிரி தான் இருக்காங்க, நாங்க ரெண்டு பேரும் சேம் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு zelensky வந்து அப்படி சொல்றாரு இந்தியாவை பத்தி. இது வந்து நல்ல விஷயம் தான் பாக்குறப்ப. Putin அண்டு ட்ரம்ப் அவரோட சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பேச்சு பொருளா போனது. இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ற விஷயமா ஐரோப்பிய கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து உக்ரைன் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா Putin வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தாரு, அதை வந்து யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல. ஆனா டொனால்ட் trump வந்து ஓகே பரிசீலனை செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா zelensky அண்ட் trump வந்து ஒரு சந்திப்பு நடக்குது. இது வந்து ஐரோப்பிய கண்ட்ரிஸ் உள்ளவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்களுமே இந்த சந்திப்புல இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த லாஸ்டா நடந்த மீட்டிங்கை வச்சுதான் இந்த சந்திப்பே இருக்கும். ஏன்னா Putin கேட்டதை நிறைவேற்ற முடியுமா இல்ல முடியாதா அப்படிங்கிற தகவல்களை ஆலோசிக்க இந்த மீட்டிங்ல நல்ல வாய்ப்பு இருக்கு.